Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி இரண்டு மூன்று, இது வந்து பத்தாவது வகுப்பில் எண்களும் தொடர் வரிசைகளும் அப்படிங்கிற பாடத்தில் இந்த பயிற்சி இருக்குது. நம்ம ஏற்கனவே பயிற்சி இரண்டு இரண்டு வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ இரண்டு மூணில் நமக்கு வந்து ஒன்பது பத்து கணக்கு இருக்குது. பத்து கணக்கு நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட் கணக்கில் நமக்கு ஐந்து கணக்கு இருக்குது பாருங்கள். பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க. இந்த எக்ஸின் மதிப்பு வந்து குறைந்தபட்ச மிகை முழுவாக இருக்கணும், சரியா? இப்போ இது வந்து நமக்கு நம்ம ஒவ்வொன்றுலேயுமே எக்ஸின் மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அது வந்து ஒரு மிகை முழு, அது குறைந்தபட்ச மிகை முழுவாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னு பாருங்கள், எழுபத்தொன்று சர்வசமம் எக்ஸு மட்டு எட்டு. இப்போ இந்த எட்டு அப்படின்னு போட்டாலே எட்டால் வகுக்கக்கூடிய எண்ணு எல்லாம் எட்டின் மடங்கு தான் அங்கே என்ன செய்யணும், வரணும். அதில் இதுக்கு வந்து என்னதுன்னா இது ஏன்னு வச்சுக்கிடுங்க, இதை பின்னு வச்சுக்கிடுங்க. இப்போ ஏ பாருங்கள், இந்த ஏயை எழுபத்தொன்று எட்டால் வகுக்கும்போது நமக்கு எக்ஸ் அப்படிங்கிற மீதி கிடைக்கணும். இந்த மீதி தான் நமக்கு எக்ஸின் மதிப்பு. ஒவ்வொரு நம்பரையும் பார்க்கலாமா? பாருங்கள், எழுபத்தொன்று சர்வசமம் எட்டு மட்டு எட்டு. இப்போ எழுபத்தொன்று மைனஸ் எக்ஸு, இந்த எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் எக்ஸாக மாறிடும், சர்வசமம் மட்டு எட்டு. இப்போ எழுபத்தொன்று எட்டால் நம்ம வகுக்கும், வகுத்துட்டு என்ன மீதி வருதோ அதான் நமக்கு எக்ஸின் மதிப்பு, சரியா? பாருங்கள், எழுபத்தொன்று எட்டால் வகுத்தா எத்தனை? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எழுபத்தொன்னில் அறுபத்தி நாலு போனால் ஏழு. இப்போ ஏழு தான் எக்ஸின் மதிப்பு. அப்போ எழுபத்தொன்று மைனஸ் எட்டு வந்து எக்ஸ் வந்து எட்டின் மடங்கு ஆகும். இது எட்டின் மடங்கு, சரியா? அப்போ எக்ஸின் சிறிய முழு வந்து என்னது அப்படின்னா ஏழு. இப்போ இதில் ஏழை நம்ம கழிச்சிட்டோம்னா எத்தனை வரும் நமக்கு? இப்போ எழுபத்தொன்னில் ஏழை கழிச்சா நமக்கு என்ன வந்துடும்? அறுபத்தொன்று வந்துருமா? அறுபத்தி நாலு வந்துருமா? அறுபத்தி நாலு எட்டின் மடங்கு வந்துருமா? இதுதான் ஃபஸ்ட்டு கணக்குன ஆன்சர். ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். எழுபத்தெட்டு ப்ளஸ் எக்ஸ் சர்வசமம் மூணு மட்டு ஐந்து. இங்கே வந்து ஐந்தின் மடங்கு வரணும், சரிதானா? இங்கே வந்து ஐந்து ஐந்தால் வகுக்க மாதிரி வரணும். பார்க்கலாம். பாருங்கள், எழுபத்தெட்டு ப்ளஸ் எக்ஸு சர்வசமம் மூணு மட்டு ஐந்து. இந்த மூணு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறிடும். எழுபத்தெட்டு ப்ளஸ் எக்ஸு மைனஸ் மூணு மட்டு ஐந்து. இப்போ எழுபத்தெட்டில் மைனஸ் மூணை கழிச்சோம்னா எழுபத்தஞ்சு ப்ளஸ் எக்ஸு மட்டு ஐந்து. இப்போ எழுபத்தஞ்சு கூட எதை கூட்டினா நமக்கு ஐந்தின் மடங்கு வரணும் அப்படின்னா, இப்போ இதில் ஐந்து போட்டால் எண்பது. எண்பது வந்து ஒரு என்னது சிறிய முழு. இப்போ ஐந்து எக்ஸின் மதிப்பு என்னது? ஐந்து. இப்போ வந்து ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்க்கலாம் நம்ம. இப்போ ஒன்று போட்டால் எழுபத்தி ஆறு வரும், அது அஞ்சால் வகுக்காது. எழுபத்தி ஏழு வரும், அஞ்சால் வகுக்காது. மூணு போட்டால் எழுபத்தி எட்டு வரும், அஞ்சால் அஞ்சு வகுக்காது. நாலு போட்டால் எழுபத்தி ஒம்பது வரும், வகுக்காது. அஞ்சு போட்டால் தான் என்ன வரும்? எண்பது ஐந்தின் மடங்கு வரும். அது ஐந்தால் வகுப்படும், சரியா? அடுத்து மூன்றாம் கணக்கு பாருங்க, எண்பத்தி ஒன்பது சர்வசம் எக்ஸ் ப்ளஸ் மூணு இன்று மட்டு நான்கு.
பாருங்கள், இங்கே வந்து நான்கின் மடங்காக வரணும். இப்போ எண்பத்தி ஒம்பது இந்த எக்ஸ் ப்ளஸ் மூணு இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் மூணு ஆயிரும். இப்போ வெளியே எடுக்கும்போது எண்பத்தொம்போது மைனஸ் எக்ஸு மைனஸ் மூணு. இப்போ எண்பத்தொம்போதில் மூணு கழிச்சா எண்பத்தாறு மைனஸ் எக்ஸு மட்டு நான்கா, இந்த மட்டு நான்கு அப்படி போட்டுருங்க. இப்போ இது வந்து என்னென்னா, இப்போ எண்பத்தி ஆறில் எந்த மதிப்பு நம்ம கொடுக்கும்போது நான்கின் மடங்கு ஆகணும். இப்போ ஒன்று கொடுத்தா என்ன வரும்? எண்பத்தாறில் ஒன்று பண்ணால் எண்பத்தி அஞ்சு. எண்பத்தஞ்சு நாலால் என்ன செய்ய முடியாது, வகுக்க முடியாது, ம மடங்கு வராது. இப்போ ரெண்டு கொடுக்கும்போது எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு வந்து நான்கின் மடங்காகும். அதனால் இதில் ரெண்டு. அடுத்து நான்காவது பாருங்க, தொண்ணூற்றி ஆறு சரசம் எக்ஸ் பை ஏழு மட்டு ஐந்து. இதுவும் அதே மாதிரி தான் ஐந்தின் மடங்காக வரணும். எக்ஸு பை ஏழு, எக்ஸுங்கிற இடத்துல என்ன வருது பாருங்கள். இப்போ எக்ஸுங்கிற இடத்துல ஒன்று அப்படின்னு போட்டோம்னா ஒன்று பை ஏழுன்னு வரும். இது வந்து என்ன செய்யாது, நமக்கு வந்து ம கழிக்க முடியாது. அடுத்து ரெண்டு போடலாம், அதுவும் ரெண்டு பை ஏழு. மூணு போடலாம், மூணு பை ஏழுன்னு வந்துடும். நாலு போடலாம், நாலு பை ஏழு. ஐந்து போடலாம், ஐந்து பை ஏழுன்னு வரும். ஆறு போடலாம், ஆறு பை ஏழு. ஏழு போட்டால் ஏழு பை ஏழு அப்படிங்கும்போது நமக்கு அடி அடிபட்டு போயிடும். அப்போ தொண்ணூத்தாறில் ஒன்று கழிச்சா தொண்ணூற்றி அஞ்சு, இது ஐந்தின் மடங்காயிரும். அப்போ சிறிய முழு என்னது ஏழு. அடுத்து ஐந்தாவது கணக்கு ஐந்து எக்ஸ் சரசமும் நான்கு மட்டு ஆறு. இங்கே வந்து ஆறின் மடங்காக வரணும். பாருங்கள், ஐந்து எக்ஸ் சரசமும் நாலு மட்டு ஆறு. இப்போ ஆறின் மடங்காக வரணும். நம்ம என்ன பண்ணணும்? ஐந்து கூட எதை பெருக்கலாம்? ஒன்று பெருக்குனா என்ன வரும்? ஐந்து மைனஸ் நாலுன்னா ஒன்று தான் வரும், அது நமக்கு சரி வராது. ஆக ரெண்டு போட்டால் என்னது? பத்து. பத்தில் மைனஸ் நாலு போனால் ஆறு. அப்போ ஆறின் மடங்கு தான் அது. அப்போ நமக்கு என்னது? இதில் ரெண்டு வரும். இப்போ ரெண்டு. நெக்ஸ்ட்டு செகண்ட் சம் பாருங்கள். எக்ஸ் ஆனது மட்டு பதினேழின் கீழ் பதிமூணுடன் ஒருங்கிசைவாக உள்ளது எனில், ஒருங்கிசைனா சர்வசமம் இந்த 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 சிம்பிள் எனில் ஏழு எக்ஸ் மைனஸ் மூணானது எந்த எண்ணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், எக்ஸ் சர்வசமம் பதிமூணு மட்டு பதினேழு இந்த மாதிரி எழுதிக்கிடுங்க. இப்போ பதிமூணு இந்த பக்கம் போகும்போது எக்ஸ் மைனஸ் பதிமூணாயிரம். மைனஸ் பதிமூணு எந்த எண்ணு கூட பதிமூணு கழிச்சா நமக்கு பதினேழு வரும். ஏன்னா பதினேழு மடங்கு வரணும். இப்போ ஒன்றுன்னு போட்டோம்னா பன்னெண்டு இப்படி வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் நமக்கு ப முப்பது போட்டால் தான் அதில் மைனஸ் பதிமூணுனா பதினேழு. அப்போ எக்ஸின் மதிப்பு என்னது? முப்பது. இது வந்து பதினேழு மடங்கு இப்படி போட்டுருங்க. அடுத்து நமக்கு என்ன கேட்டிருக்கு? எந்த எண்ணுடன் ஒருங்கிணைவாக கேட்டிருக்கு. அப்போ எந்த எண் நமக்கு தெரியாது. இப்போ ஏழு எக்ஸ் மைனஸ் ஏழு எக்ஸ் பல் ஏ ப ஆ நமக்கு கொடுத்துருக்காங்க ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு வந்து எந்த எண்ணோட சர்வசமம். இப்போ எந்த எண்ணோ அந்த எண்ணுக்கு வந்து நம்ம ஒயின்னு போட்டுக்கிடுவோம். போட்டு இந்த மாதிரி எழுதிக்கிடுங்க. இப்போ ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு இந்த ஒய் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஒய் ஆயிரும். ஆக ஏழு மைனஸ் மூணு. இப்போ பாருங்கள், ஏழு கூட எதை நமக்கு பெருக்குனா இப்போ நமக்கு எக்ஸின் மதிப்பு வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் முப்பது. அப்போ ஏழு இன்ட்டு முப்பது, ஏழு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் மைனஸ் மூணு மைனஸ் மூணு ஒய் வந்துட்டா. இப்போ பாருங்கள், ஏழு முப்பது பெருக்குன்னா இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்தில் மைனஸ் மூணு கழிச்சிட்டோம்னா இரநூத்தி ஏழு, இரநூத்தி ஏழு ஒய் மைனஸ் ஒய் மட்டும் பதினேழு. இப்போ இரநூத்தி ஏழில் எதை கழிச்சா நமக்கு வந்து பதினேழு மடங்கு வரணும் அப்படின்னா மூணை கழிக்கணும். மூணை கழிச்சா தான் நமக்கு என்ன வரும்? இரநூத்தி நாலு வரும். இந்த இரநூத்தி நாலு வந்து நமக்கு என்னது? இப்போ வந்து ஒய்க்கு வந்து நம்ம ஒன்று கொடுத்தா இரநூத்தி ஆறு வரும். அது வந்து பதினேழால் வகுப்படாது. அடுத்து இரநூத்தி ரெண்டு கொடுத்தோம்னா இரநூத்தி அஞ்சு வரும், பதினேழால் வகுப்படாது. மூணு கொடுத்தோம்னா இரநூத்தி நாலு. இப்போ இரநூத்தி ஏழில் மூணு கழிச்சோம்னா இரநூத்தி நாலு. இரநூத்தி நாலு நம்ம பதினேழால் வகுக்கும்போது பாருங்கள், ஒரு பதினேழு பதினேழு மிச்சம் மூணு முப்பத்தி நாலு, ரெண்டு பதினேழு முப்பத்தி நாலு, சரியா வகுப்படும். அப்போ ஒய்யின் மதிப்பு என்னது? மூணு. அப்போ ஏழு எக்ஸ் மைனஸ் மூணானது மூணுடன் ஒருங்கிசைவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? எழுதிடணும். நெக்ஸ்ட்டு மூணாம் கணக்கு தீர்க்க ஐந்து எக்ஸ் சர்வசமம் நாலு மட்டு ஆறு. பாருங்கள், ஐந்து எக்ஸ் சர்வசமம் நாலு மட்டு ஆறு. பாருங்கள், இது வந்து ஆறின் மடங்காக இருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸுக்கு என்ன மதிப்பு கொடுக்கலாம்? இப்போ ஐ ஐந்து எக்ஸு மைனஸ் நாலு, ஐந்து கூட எந்த நம்பரை பெருக்கி நாலால் கழிக்கும்போது நமக்கு ஆறின் மடங்கு வருதுன்னு பார்க்கணும். ஒன்றால் பெருக்குனா ஐந்து மைனஸ் நாலு, அப்போ ஒன்று தான் வரும், வராது. ரெண்டால் பெருக்குனா பாருங்கள், ஐந்து ரெண்டு பத்து மைனஸ் நாலுன்னா ஆறு வரும். அப்போ ரெண்டால் பெருக்கலாம், ரெண்டு. அடுத்து மூணால் பெருக்குனா ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சில் நாலு போனால் பதினொன்று வராது. நாலால் பெருக்குனா ஐநாங்க இருபது, ஐநாங்க இருபது, இருபதுல நாலு பெருக்குனா பதினாறு வராது. அஞ்சால் பெருக்குனா பாருங்கள், ஐயஞ்சு இருபத்தஞ்சி மைனஸ் நாலு இருபத்தி ஒன்று வராது. ஆறால் பெருக்குனா ஆறஞ்சு முப்பது, நாலுன்னா மைனஸ் இருபத்தாறு வராது. ஏழால் பெருக்குனா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, நாலு முப்பத்தி ஒன்று வராது. எட்டால் பெருக்குனா எட்டஞ்சு நாற்பது, நாற்பதில் ஆறு போனால் நாலு போனால் என்ன ஆகும்? முப்பத்தாறு, ஆறின் மடங்காகும். அப்போ எட்டு அடுத்து பதினாலு இப்படி இரு போயிட்டே இருக்கும். இது வந்து நாலினுடைய எக்ஸினுடைய மதிப்பு. நம்ம ரெண்டும் போட்டுக்கலாம், எட்டும் போட்டுக்கலாம், பதினாலு இருபது, இன்னும் நீங்கள் ஆறின் மடங்கு வர மாதிரி ஒரு நம்பர் போட்டு பெருக்கி பார்த்தீங்கன்னா சரியாக வந்துடும். பாருங்கள், நான்கு மூணு எக்ஸ் மைனஸ் டூ சர்வசம் பூஜ்ஜியம் மட்டு பதினொன்று. பூஜ்ஜியம்னாலே அங்கே ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் வரும்போது மைனஸ் பூஜ்ஜியம், இதுக்கு அர்த்தமே இல்லை. அதனால் இங்கே வந்து மூணு எக்ஸ் மைனஸ் ரெண்டு சர்வசமம் மட்டு பதினொன்று. இப்போ எக்ஸுக்கு என்ன மதிப்பு போட்டால் மைனஸ் ரெண்டை கழிக்கும்போது நமக்கு பதினொன்று மடங்கு வரும் அப்படின்னா ஒன்று கொண்டு பெருக்கும்போது பாருங்கள், ஓ ஒரு மூணு மூணு மைனஸ் ரெண்டு போனால் ஒன்று தான் வரும். ரெண்டை கொண்டு பெருக்கினா மூணு ரெண்டு ஆறு மைனஸ் ரெண்டுன்னா நாலு வரும். மூணை கொண்டு பெருக்கினா மூணு ஒம்பது மைனஸ் ரெண்டுன்னா எத்தனை வரும்? ஏழு வரும். நாலுன்னா நாலு பன்னெண்டு, ரெண்டுன்னா பத்து வரும். அஞ்சுன்னா ஐ மூணு பதினஞ்சு மைனஸ் ரெண்டுன்னா பதிமூணு வரும். ஆறுன்னா ஆறு மூணு பதினெட்டு மைனஸ் ரெண்டுன்னா பதினாறு வரும். ஏழுனா ஏழு மூணு இருபத்தொன்று மைனஸ் ரெண்டுன்னா பத்தொம்போது வரும். எட்டுனா எ மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மைனஸ் ரெண்டு பண்ணால் இருபத்தி ரெண்டு. ஆக பதினொன்று மடங்கு. அப்போ நமக்கு எட்டு. எக்ஸின் மதிப்பு என்னது? எட்டு. இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றா பெருக்கி பார்த்து என்ன செய்யணும்? போடணும்.
நெக்ஸ்ட் ஐந்து பாருங்கள். முற்பகல் ஏழு மணிக்கு ப நூறு மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன? முற்பகல் ஏழு மணிலேருந்து நூறு மணிக்கு பிறகு கேட்டிருக்கு. அப்போ ஏழு கூட நூறு நம்ம என்ன கூட்டணும். பாருங்கள், ஏழு ப்ளஸ் நூறு சர்வசமம் எட்டு மட்டு இருபத்தி நாலு. இருபத்தி நாலு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். நமக்கு என்ன கேட்டிருக்கு அப்படின்னா நூறு மணி அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு நாள் வரணும், அப்படின்னா சரியாக வரும். இப்போ நூற்றி ஏழு கூட்டினா இந்த எக்ஸுங்கிறது மைனஸ் எக்ஸு சர்வசமம் மட்டு இருபத்தி நாலு. இப்போ நூற்றி ஏழுலேருந்து எக்ஸை கழிக்கும்போது நமக்கு இருபத்தி நாலு மடங்கு வரணும். சரியா? பாருங்கள், இப்போ இதில் வந்து எதை போடலாம் அப்படின்னா பதினொன்று. பதினொன்று போட்டால் நமக்கு என்ன வரும்? இப்போ பாருங்கள், நூற்றி ஏழில் பதினொன்று கழிச்சா நமக்கு என்ன வருது அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு வருது. தொண்ணூத்தாறு எப்படி அப்படின்னா பாருங்கள், ஒரு நாளைக்கு வந்து இருபத்தி நாலு நாள், ரெண்டு நாளைக்கு வந்து நாற்பத்தி எட்டு, மூணு நாளைக்கு எழுபத்தி ரெண்டு, நாலு நாளைக்கு என்ன வந்துடும் தொண்ணூத்தாறு. அப்போ இருபத்தி நாலு மடங்காயிரும். சரியா? ஆக முற்பகல் ஏழு மணிக்கு பிறகு நேரம் முற்பகல் பதினோரு மணி, எக்ஸின் மதிப்பு பதினோரு மணி ஆகும். இந்த மாதிரி நீங்கள் நினச்சணும் விளையாடணும். ஆறாவது கணக்கு பாருங்கள். பிற்பகல் பதினோரு மணிக்கு பதினஞ்சு நேரத்துக்கு முன்பு. இப்போ முன்புன்னா நம்ம என்ன செய்யணும்? மைனஸ் பண்ணணும். இங்கே வந்து பின்பு அப்படின்னா கூட்டணும், இங்கே மைனஸ் பண்ணணும். பாருங்கள், பதினொன்று மைனஸ் ஐந்து சர்வசமம் எக்ஸ் மட்டும் பன்னிரெண்டுங்க வந்து அரை நாள் நம்ம எடுத்துக்கிடணும். மைனஸ் நாலு மைனஸ் எக்ஸு சர்வசமம் மட்டும் பன்னிரெண்டு. இப்போ மைனஸ் நாலு கூட எதை கழிக்கும்போது நமக்கு என்ன வரணும்? அது பன்னிரெண்டு மடங்காக வரணும். இப்போ பாருங்கள், மணி வந்து பதினொன்று. இதுலேருந்து நமக்கு எத்தனை மணி நேரம்? பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி. அப்போ எண்ணுங்க, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அப்போ நமக்கு எட்டு மணி வரணும். சரியா? அப்போ எக்ஸுக்கு இடத்துல எட்டு போட்டோம்னா நமக்கு பன்னிரெண்டு வந்துடும். சரியா? ஆக பிற்பகல் பதினொரு மணிக்கு பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்பு நேரம் காலை எட்டு மணி ஆகும். அடுத்து ஏழாம் கணக்கு பாருங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை என்னுடைய மாமா நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார் பாருங்க. ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கு. இன்று நாற்பத்தஞ்சு நா நாள், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாற்பத்தஞ்சு நாளைக்கு பிறகு என்ன கிழமை அப்படின்னு கேட்டிருக்கு. பாருங்கள், நாற்பத்தஞ்சு சர்வசமம் எக்ஸ் மட்டும் ஏழு, நாற்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸு. இங்கே வந்து ஏழு ஏழு ஏன் போட்டிருக்குன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமைன்னு கொடுத்துருக்கப்போ வாரம், வாரத்துக்கு ஏழு நாள். இப்போ நாற்பத்தஞ்சு மைனஸ் எக்ஸு சர்வசமம் மட்டும் ஏழு. இப்போ நாற்பத்தஞ்சிலேருந்து எதை கழிச்சா நமக்கு ஏழின் மடங்காக வரணும். இப்போ ஒன்றை கழிச்சா நாற்பத்தி நாலு வரும், அது ஏழின் மடங்கு கிடையாது. ரெண்டை கழிச்சா நாற்பத்தி மூணு வரும், ஏழின் மடங்கு கிடையாது. மூணை கழிச்சா நாற்பத்தி ரெண்டு வரும், ஏழின் மடங்கு. அப்போ எக்ஸுக்கு மதிப்பு மூணு. எப்படின்னா இப்போ இன்றைக்கு செவ்வாய்க்கிழமைன்னா செவ்வாய்க்கு பிறகு மூணு நாள், புதன் புதன் வியாழன் வெள்ளி. ஆக மாமா வர கிழமை என்னது? வெள்ளிக்கிழமை. அடுத்து எந்த ஒரு மிகை முழு எண் எண்ணிற்கும் ரெண்டின் அடுக்கு என் ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒன்பதின் அடுக்கு எண்ணானது ஏழால் வகுப்படும் என நிறுவுக.
பாருங்கள், ரெண்டு சர்வசமம் ரெண்டு மட்டு ஏழு, ரெண்டு என் சர்வசமம் ரெண்டு என் மட்டு ஏழு, இது ஒரு சமன்பாடு. அந்த ஒம்பது சர்வசமம் ரெண்டு மட்டு ஏழு, ஒன்பது என் சர்வசமம் ரெண்டு என் மட்டு ஏழு, இது ரெண்டாவது. பாருங்கள், ரெண்டையும் சேர்க்கும். ரெண்டு என் ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒன்பது அடுக்கு என் எண்ணு சர்வசமம் ரெண்டு என் மட்டு ஏழா ப்ளஸ் ஆறு இன்ட்டு ரெண்டு என் மட்டு ஏழு பூஜ்ஜியம் இன்ட்டு ரெண்டு என் மட்டு ஏழு, ரெண்டு என் ப்ளஸ் ஆறு இன்ட்டு ஒன்பது என் ஆனது ஏழால் வகுப்படும். பாருங்கள், ஒன்பதாம் கணக்கு ரெண்டின் அடுக்கு எண்பத்தொன்னை பதினேழால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதி என்னன்னு கேட்டிருக்கு. இப்போ ரெண்டின் அடுக்கு எண்பத்தோரு ரெண்டு நம்ம போட்டு என்ன செய்யணும், பெருக்கணும் பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டின் அடுக்கு ஐந்து. இப்போ வந்து ஓ ஓ ரெண்டு அடுக்கு ஒன்றுனா ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு வந்து அங்கே பதினேழால் வகுக்க முடியாது. ரெண்டுன்னா இரண்டு நாலு, மூணுன்னா ரெண்டு, இப்படி வந்துகிட்டே இருக்கும். அப்போ ஐந்து அடுக்கு போட்டால் தான் நமக்கு என்ன வருது அப்படின்னா முப்பத்தி நான்கு வருது. நமக்கு என்ன வருது? முப்பத்தி நான்கு. அதாவது இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு, ஏழு ரெண்டு பதினாறு, பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டை நம்ம எதால் வகுக்கணும்? பதினேழால் வகுக்கணும். பதினேழால் வகுத்தா எத்தனை பதினேழு இருக்குது? ஒரு பதினேழு பதினேழு கழிச்சா என்ன வரும்? பதினஞ்சு வரும். சரியா? ஆக இந்த பதினஞ்சை நம்ம இங்கே மீதியில் எக்ஸ் இடத்துல போட்டுடணும். இப்போது நம்ம அஞ்சு அஞ்சாக தான் அடுக்கு போட முடியும். எண்பத்தொன்று வரைக்கும் முதல்ல என்ன செய்ய முடியாது, போட முடியாது. இப்போ ஐந்து போட்டாச்சா? இந்த ஐந்தை ஸ்கொயர் போட்டுக்கலாம். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரெண்டு என்னது? இங்கே அதே மாதிரி பதினஞ்சு ஸ்கொயரு. சரியா? இப்போ வந்து ரெண்டு அடுக்கு பத்து, ரெண்டு அடுக்கு பத்துனா அங்கே இருக்குது பதினஞ்சு ரெண்டு இருபத் இரநூத்தி இருபத்தஞ்சி மட்டு ஏழு. இப்போ ரெண்டு அடுக்கு பத்துனா நமக்கு நாலு. அதில் வந்து என்னது எக்ஸின் மதிப்பு நாலு வந்துடும். பதினாலு வகுக்கும்போது நமக்கு மீதி நாலு. இப்போ ரெண்டு அடுக்கு பத்தை நாலு அடுக்காக போட்டோம்னா நாலு நான்கு இங்கே வந்து நாலு நாலு பெருக்கணும். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு. இங்கே வந்து ரெண்டு அடுக்கு நாற்பது, இந்த இதை போட்டு நாற்பதாயிட்டா. இப்போ ரெண்டு அடுக்கு நாற்பதுனா நமக்கு ஒன்று, மீதி வந்து ஒன்று வருது. அடுத்து பாருங்கள், நாற்பதா ஸ்கொயர் போடும்போது நமக்கு எண்பது வந்துடும். இங்கே ஸ்கொயர் போட்டால் ஒன்று வந்துடும். இப்போ ரெண்டு அடுக்கு எண்பது வந்துட்டா, இப்போ ரெண்டு அடுக்கு எண்பதுனா அடுத்து எ- எண்பத்தொன்று வரணும். அப்போ பெருக்கல் ரெண்டு அடுக்கு ஒன்று. ஆக ரெண்டும் ஒரே மாதிரி வரும்போது ரெண்டு தான் வரும், எண்பத்தி ஒன்று. அப்போ ரெண்டு அடுக்கு எண்பத்தொன்று வரும்போது நமக்கு என்ன வந்துடும்? ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு. ஆக ரெண்டு அடுக்கு எண்பத்தி ஒன்றை பதினாறு வகுக்கும்போது மீதி ரெண்டு கிடைக்கும். சரியா? நெக்ஸ்ட்டு பத்தாம் கணக்கு பாருங்கள். பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் சென்னையிலிருந்து லண்டன் செல்ல பயண நேரம் தோராயமாக பதினோரு மணி நேரம். விமானம் தனது பயணத்தை ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு முப்பது இருபத்தி மூன்றரை மணிக்கு தொடங்கியது. சென்னையில் திட்ட நேரமானது லண்டனின் திட்ட நேரத்தை விட நாலு முப்பது மணி நேரம் முன்னதாக இருக்குமெனில் விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரத்தை காண்க. இப்போ இது வந்து எத்தனைனா இருபத்தி மூணு முப்பதுனா நம்ம த ந- இது இது ரயில்வே நேரம். இந்த நேரம் வந்து நமக்கு என்ன அப்படின்னா இருபத்தி பதினொன்று முப்பது. சரியா? பதினொன்று முப்பது, இருபத்தி நாலு மணி நேரம்னா பன்னெண்டு மணி ஆயிரும்.
இப்போ வந்து இதில் என்ன செய்யணும்னா இருபத்தி மூணு முப்பதை பதினொன்றால் கூட்டணும். எக்ஸ் மட்டும் இருபத்தி நாலு ஒரு மணி நேரம் ஒரு நாள் கூட்டும்போது நமக்கு முப்பத்தி நாலு முப்பது, எக்ஸ் மட்டும் இருபத்தி நாலு. இப்போ முப்பத்தி நாலு முப்பது வந்து பத்து முப்பதுக்கு சர்வசமம் மட்டு இருபத்தி நாலு. பாருங்கள், விமானம் இப்போ இதான் நமக்கு ஆன்சர். எக்ஸ் இருக்க இடத்துல எனது இதான் வரும். ஆக விமானம் லண்டனில் தரையிறங்கும் நேரம் பத்து முப்பது மணி. இது சென்னை நேரமாகும். லண்டன் நேரம் வந்து பத்து முப்பதுலேருந்து நாலு முப்பதை கழிக்கணும், முன்னதாக இருக்குது சரியா? ஆக ஆறு மணி முற்பகல் எனது காலை காலை ஆறு மணிக்கு என்ன செய்யும் விமானம் வந்து தரையிறங்கும். ஓகே ஸ்டூடெண்ட், நம்ம நெக்ஸ்ட்டு பயிற்சி இரண்டு நான்கில் சந்திக்கலாம். Thank you.